Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil T V இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப நேரடியா விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய். ஒரு கிராம் வெள்ளியோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய். இது வந்து வெள்ளியோட ரேட்டு. அது வந்து டுவெண்ட்டி டூ கிரா டுவெண்ட்டி டூ கிராமா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தோட ரேட்டு பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம், பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஏன் பதினோராயிரமா கூட அதிகரிச்சா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இன்னைக்கு நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு நூத்தி அறுபத்தஞ்சு, நூத்தி எழுபதா கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு ஒரு காரணம். அனைத்து உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய வரி விதிப்பு வந்து பாத்தீங்கன்னா பல உலக நாடுகள்ல பல விதமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் தங்கம் விலை உயர்வுக்கான காரணமாக பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது சேஃப்டியான ஒரு விஷயம்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் விலை அதிகரிக்கக்கூடியதான் வாய்ப்பு இருக்கே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்ப காலகட்டத்துல நான் சொல்லிக்கிட்டே வந்தேன், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் ரூபாயை தாராளமாக எட்டும். வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நூத்தி எண்பது ரூபா வரைக்கும் போகும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அப்படிங்கிற மாதிரிதான் சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், Kuttyma Tamil T V இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.